நெல்லை மாவட்டம் சேர்வலாறு அணையை பலப்படுத்தும் பணியும் மதகுகளில் ஏற்பட்ட கசிவுகளை சரி செய்யும் பணியும் 8 மாதத்தில் நிறைவு பெறும் என்று மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் சேர்வலாறு அணையை 8 கோடி ரூபாய் செலவில் பலப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் மதகுகளில் ஏற்பட்ட கசிவுகளை 15 கோடி ரூபாய் செலவில் ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் சரி செய்யும் பணியும் நடைபெற்று வருகிறது. மதகுகளில் கசிவுகளை அடைக்கும் பணி நடைபெற்று வருவதால் அணையிலிருந்து பெருமளவு தண்ணீர் திறந்துவிடப்பட்டு வீணடிக்கப்பட்டது. இச்செயல் விவசாயிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நெல்லை மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி, அணையை பலப்படுத்தும் பணியும் மதகுகளை சரி செய்யும் பணியும் 8 மாதத்திற்குள் நிறைவு பெறும் என்றும் கூறினார். இனிமேல் தண்ணீரை வீணாக திறந்துவிடாமல் சேர்வலாறு அணையிலிருந்து பாபநாசம் அணைக்கு டனல் மூலம் தண்ணீரை கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சந்தீப் நந்தூரி விளக்கம் அளித்தார்.
ஜியோ மைனிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு கீழே பகுதியில் டேமேஜ் ஆன போர்ஷன்ஸ் எல்லாமே ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான திட்டம். இந்த ரிப்பேர் ஒர்க்கு பண்ணலைன்னு சொன்னால் லீக்கேஜ் அதிகமாகி தண்ணி எல்லாமே அதிகமான அளவுக்கு லீக்கேஜ் ஆகி போயிட்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டேம் கூட ஸ்டெபிலிட்டி கூட ப்ராப்ளம் ஆகி டேம் ஸ்டெபிலிட்டி ப்ராப்ளம் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் ரிப்பேர் ஒர்க் நம்ம தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு மூலமாக ட்ரிப் ப்ராஜெக்ட் கீழே இந்த ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு 15 கோடி மதிப்பீட்டில் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
சார், எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, எப்போ முடியும் சார்?
எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியும் சார்?
ஆல்ரெடி வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. Preliminary work is going on. அது ஒரு 8 months project. October வரை பிளான் பண்ணி அடுத்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் முன்னாடி முடிக்கிறதுக்கான பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இப்போ அணையோட பாதுகாப்பு எப்படி இருக்குது? நம்ம தண்ணி வந்து நம்ம சேமிக்க முடியுமா?
ஆணையோடைய பாதுகாப்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆணை ஸ்ட்ராங்கு தான் இருக்குது.